என்னாச்சு?
இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிட வேண்டாம், எல்லாரும் நின்னுக்கு. கொஞ்சம் சீக்கிரம் மூட்டுங்க, சாரதிகள் வெயில் ஏறிக்கிட்டே இருக்கு. இன்னும் 3 செட்டு பந்தயம் ஓட்டணும், சீக்கிரம் மூட்டுங்க.
ஆ போடா போடா போடா, போ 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 போடா.
முதலாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகன். ஒன்றில்ல இரண்டில்ல. தற்பொழுது இரண்டாவதாக வளையன் வயல், மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர், பிராமண வயல் செல்வ விநாயகர். மதமாடு சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகன் மகா மாரியம்மன். தற்பொழுது இரண்டாவதாக வளையன் வயல் ஏழுமுக காளியம்மன் நிலையூர் சாய் பிரதர் போய்கிட்டே இருக்கட்டும். மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர், பிராமண வயல் செல்வ விநாயகர். நான்காவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி போட்டு கார் போட்டு பைக் வாங்கப்பா, அப்பா பைக் வாங்கயா, நீங்க வண்டி முன்னாடி வந்துருங்க, கமிட்டி பைக் நல்லா அட்வான்ஸ் வாங்க, வீடியோ ஓட்டுற மாதிரி. நான்காவதாக மாங்குடி பிரகாஷ் சதீஷ் சந்தமனை பாலாஜி. ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற நடுமாட்டில 17 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு இருக்கு, இது இல்லாம கரிச்சான் மாடு 2 செட்டு இருக்கு, யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகன் மகா மாரியம்மன் அவர்களுடைய மாடு. பாட்டி வருகின்ற ஜாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் ஹரி.
அவ்வளோதான்.
இரண்டாவதாக வளையல் ஏழுமுக காளியம்மன் நிலையூர் சாய் பிரதர். பாட்டி வருகின்ற ஜாரதி விஸ்வா சூர்யா.
மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமண வயல் செல்வ விநாயகர். ஓட்டி வருகின்ற ஜாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் வெள்ளாட்டு மங்கல சபரி.
ஏறி விளையாட்டு, ஏறி விளையாட்டம்.
இரண்டாவதாக வளையன்வயல் ஏழுமுக காளியம்மன் துணை நிலையூர் சாய் பிரதர்ஸ் ரவி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமண வயல் செல்வ விநாயகர் அவர்களுடைய மாடு. வளைவு கவனம், காம்பவுண்ட் செவரு. இரண்டாவதாக வளையன்வயல் ஏழுமுக காளி நிலையூர் சாய் பிரதர்ஸ் ரவி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமண வயல் செல்வ விநாயகர் அவர்களுடைய மாடு. 17 வண்டி 2 சுற்று பந்தயம், யாரும் போயிடாதே. இது இல்லாம கரிச்சா மாடு வேற இருக்கு. என்னண்ணே கட்ட கவனம், உங்களுக்கு இடது பக்கம் விஸ்வா, உனக்கு இடது பக்கம் கட்ட இருக்கும் பாரு, கவனம்.
போச்சு, ஏறி பண்றா.
எந்திரிச்சு எந்திரிச்சு வண்டியை மட்டும் இழுத்து வை, மாட்டை நான் பிடிக்க சொல்றேன். மாட்டை பிடிக்கப்பா. அந்த பைக்கில் ஒரு தம்பி பைக்கை நிப்பாட்டி அந்த மாட்டை பிடிக்கிறான் தம்பி. இந்த வளைவுல கட்ட கவனம் கவனம் கவனம். பிடிச்சிருனே, பிடிச்சிரு பிடிச்சிரு, நின்று ஓரமா இழுத்துட மாட்டேன். கார் போட்டுங்க, நம்ம கார் போட்டோம்.
அடே மூக்கத்தை புடிங்க. அட புடி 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 புடி. ஏ மச்சான் புடிச்சு விடுங்க, அந்த மாட்டை கெடுக்குறியா?
மாப்பிள இதே விட்டுரு மாப்பிள.
பரவாயில்ல.
ஆ நல்லா ஓரமாக ஏற்றி நிப்பாட்டி விடு.
அடே வண்டியில உட்காந்து புடிங்க அப்படியே. அடே பற்ற முறிஞ்சு போச்சு, அங்க புடிச்சாச்சு மாடு.
போடா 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 போடா, ரைட்டாக போடா. மாப்பிள மாப்பிள முன்னாடி, மாப்பிள முன்னாடி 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 மாப்பிள. போடா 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 மாப்பிள போடா.
ரெண்டே பண்ணிட்டாடா.
இரா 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 மெதுவா. ம். ஏய் மாப்பிள மாப்பிள பின்னாடி வண்டிடா. ஏறி போயிரு, அப்படியே போயிரு போயிரு.
ஏய் மரியாதை ஓட்டுடா மீட்டர் மிஸ்டா. அதுல போவாங்க தான். தானே போகுது. இந்த போட்டியில என்ன வந்து போங்க.
கொடியிலேருந்து வந்துக்கிறான்டா.
அஜ்மல் கான் மாடர்ன் ரேடர். நான்காவதாக பட்டாங்காடு எஸ்ஏ பிரகதீஸ்வரன், கலக்கமங்கலம் மேல்வாசி ஐயனார் மகாமாரியம்மன்.
கபரி கபரி கபரி.
இரண்டாவதாக புளியவயல் ஸ்ரீ முத்தை கருப்பர். மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ரேடர் நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார். பட்டாங்காடு SAM Pragatheeswaran.
ஏய் ஏய் மாப்பிள உங்க மாப்பிள சட்டை போச்சு, புது சட்டை.
பின்னாடி மாடு வந்துருச்சுடா மாப்பிள்ள. பின்னாடி
அதை மட்டும் பார்த்து நான் போய் பிடிச்சு போறேன்.
போடா ஏண்டா.
இல்லடா சண்டாடா பின்னால. நீ ஓட்டிடுவேன். மூணாவது குப்பா காசு விடு.
போ போ போ, அப்படியே போ, அப்படியே போ, போயிரு போயிரு போயிரு.
மாப்பிள்ள போங்க, 100 வண்டி போட்டாங்க மாப்பிள்ள பைக்கு.
ஓடிடுவோம் முன்னாடி.
தாண்ட முடியாத மாப்பிள்ள, தாண்டாத மாட்டிவா, தலைக்கு அடிச்சிருவா.
முன்னாடி
அப்படியே போறேன்.
மாடு கவனம், ரெண்டு பக்கமும் பல்ல கவனம். மீண்டும் முதலாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து சரஸ்வர், பிராமணவயல் செல்வ விநாயகர்.
ஏய்
இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகன் மகா மாரியம்மன். மூன்றாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Kalattumangalam Melpathi Ayyanar Leelavathi.
Manoj, ஆ குடு குடு, ஆ அப்படி குடு.
நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் மாடர்ன் ட்ரேடர்ஸ். ஐந்தாவதாக வெட்டிவயல் தமிழனி நாச்சியார் சுபி டிராவல்.
இதை தூக்கி போடுறா. ஏய் தூக்கி போடுறா.
இந்த பிளேடு முன்னாடி போய்.
தாரா போடுறா, இறங்குற தாரா போடுறா. சும்மா அப்படியே வந்துக்கிட்டு.
மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமணவயல் செல்வ விநாயகர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்து மாரியம்மன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பட்டாங்காடு SAM Pragathi மாடு சைடுல கவனம். நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடன் ரேடர். ஐந்தாவதாக வெட்டிவயல். மீண்டும் முதலாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமண வயல் செல்வ விநாயகர். நான்காவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான்.
அவளை எதுவும் மாட்டேன் ஊத்தி விட்டுருவான் அவள.
மீண்டும் முதலாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர்
இடம் கிடைச்சா போயிட மாட்டேனா? சிங்கிள் ரோடு இடம் கிடைக்கல.
பிராமணவயல் செல்வ விநாயகர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Kalakkamangalam Melvathi Ayyanar Leelavathi அவர்களுடைய மாடு.
கொண்டு போறாதடா கொண்டு போறாதடா கொண்டு போறாதடா கொண்டு போறாதடா.
பெரிய வயலா பட்டாங்காடா? நீண்ட நெட்டிய. தற்பொழுது முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் லீலாவதி பட்டாங்காடு SAM Pragatheeswaran. இரண்டாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமணவயல் செல்வ விநாயகர். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா வீர பிள்ளையார் ஆசியுடன் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஐந்தாவதாக வெட்டிவயல் தமிழனி நாச்சியார் சேமங்கோட்டை சுபி டிராவல்ஸ் 34 ரேக்கலா நண்பர்கள். அப்படியே உங்களுக்கு இடது பக்கமே வந்துகிட்டே இருக்கு. வலது பக்கம் யார் மாடு பிரிச்சிட வேண்டாம், கட்டை இருக்கு, பைப்பு கட்டை இருக்கு, கவனம். மீண்டும் முதலாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Kalakkamangalam Melvathi Ayyanar Leelavathi. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவையில் முருகேசன். இரண்டாவதாக வீரக்குடி சுகந்து மகா மாரியம்மன் சிங்கவனம் ஐயா. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவட்ட உரிச்சி கவுதா. மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமணவயல் செல்வ விநாயகர். ஓட்டி வருகின்ற ஜாரதி மணப்பட்டியார் வேரன் கமல். நான்காவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஓட்டி வருகின்ற ஜாரதி பாலசுந்தரம் தந்துரு. மீண்டும் முதலாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran.
போட்டு கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்த் மகா மாரியம்மன். மூன்றாவதாக பொரியவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமணவயல் செல்வ விநாயகர். தற்பொழுது நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ட்ரேடர்ஸ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். யாரும் போயிடாதே, இன்னொரு செட்டு நடுமாடு இருக்கு, கரிச்சா மாடு இருக்கு. ஐந்தாவதாக வெட்டிவயல் தமிழினி நாச்சியார் 34 ரேக்கலா நண்பர்கள் சுபி டிராவல்ஸ். 5 மாடு தனியா. முதல் மாடு பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Kalakkamangalam Melvathi Ayyanar Leelavathi அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்த் மகா மாரியம்மன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் பிராமணவயல் செல்வ. மதமாடு பட்டாங்காடு SAM Pragatheeswaran Kalakkamangalam Melvathi Ayyanar Leelavathi. நல்லா இருக்கும், வாலியை வச்சுட்டு நில்லுப்பா தம்பி, சொன்னா கேளு. கார் போட்டு கார் போட்டு கார்பாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்த் மகா மாரியம்மன். மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமணவயல் செல்வ விநாயகர். நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஐந்தாவதாக மாடு கவனம் பொன்னுவண்ணே வயக்காடு. முதலாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்து மகா மாரி அம்மன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொய்யவயல் திரு முத்து கருப்பர் பிராமணவயல் செல்வ விநாயகர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் ராசியுடன் கற்போட்டு. முதலாவதாக கலக்கமங்கலம் பட்டாங்காடு, இரண்டாவதாக சிங்கவனம் வீரக்குடி. எங்க பொண்ணு கோடு முடியல, கோடு முடியல, கோடு முடியல. முதமாடு பட்டாங்காடு, இரண்டாவதாக சிங்கவனம். முதமாடு பட்டாங்காடு, இரண்டாவதாக சிங்கவனம். அவ்வளவுதான், கோடு முடிஞ்சு. அப்படியே ஓரங்கட்டுக்க ஐயா விழாமேடைக்கு வந்திருக்க.
யாரு நாலாவது.